Aalumaigal நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஆதிகோபால். நான் இப்போ ஹியூஸ்டனில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன், படிக்கிறேன். அண்ட் நான் பிறந்தது ஹியூஸ்டன் டெக்ஸஸ் தான். ஆனால் தமிழ் வந்து என்னோட ரத்தத்தில் இருக்குது. அது சின்ன வயசில் தமிழ் ஸ்கூல் போகும்போது அந்த ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு திருக்குறள் மனப்பாடம் பண்ண திருக்குறள் அதோட பொருளும் சொல்லணும். ஆறு ஏழு வயசு இருக்கும்போது ஒரு திருக்குறள் சொல்லியிருந்தேன். அது மனப்பாடம் பண்ணறதுக்கு ஒரு ரேப் மாதிரி நான் எனக்கே நான் டீச் பண்ணிட்டேன். ரேப் மாதிரி பண்ணால் எனக்கு மனப்பாடம் பண்ணுறது ஈஸியாக இருந்ததுனால நான் அப்படி பண்ணேன். I think அதான் ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன் இதுக்கு. இந்த மாதிரி பாடும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே மனப்பாடம் பண்ணலான்ட்டு அப்போ எனக்கு தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் போட்டிலாம் பண்ணியிருந்தேன். திருக்குறள் போட்டி, அம்மா சொன்ன மாதிரி டாலர் பர் குறள், இந்த மாதிரி நிறையா போட்டி, கா போட்டி இல்லாமல் ஒரு ஒரு கேம் அந்த மாதிரி நம்ம பசங்களாம் அப்படி தான் நினச்சோம். அப்போது நான் இந்த மாதிரி பாட்டாக நான் பண்ணணுன்ட்டு நான் யோசிக்கலை. அது ஜஸ்ட் ஒரு ட்ரில் மாதிரி திருக்குறள் ஏ டு பி ஃபுல்லாக ஏ டு ஜி ஃபுல்லாக மெமரைஸ் பண்ணது தான். ஆனால் இப்போ ஃபியூ இயர்ஸ் முன்னதான், ஒரு நாலு வருஷம் முன்னதான் அம்மாவுக்கு ஒரு ஐடியா வந்தது, ஒரு பாடலாக பண்ணலாமே. இப்போ நான் நாலு வயசுலேருந்து கர்நாடிக் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கர்நாடிக்கும் இந்த குரலும் கம்பைன் பண்ண பண்ண பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா வந்தது வந்து நான் அம்மாவுக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். அது ஒரு கண்டிப்பாக க்ரியேட்டிவ் ஐடியா தான். இதுக்கு முன்னே பண்ணியிருக்காங்க, நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இருந்திருக்கு. ஆனால் இது எப்படியாவது யுனிக்காக பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆசையோட தான் ஆரம்பித்த ஒரு விஷன். அது அது வந்து ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ் தான். நான் ஆரம்பிக்கும் போது ஒரே ராகம், ஒரே ஒரே மாதிரியான ஒரு சவுண்டில் மொ மொத்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் பாடிடுவோன்ட்டு தான் நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு போகும்போது. அப்புறமா தான் நம்ம இதை இதை ஃபுல்லாக நம்ம யோசிச்சு இது எப்படி பண்ணலாம், எத்தனை ராகம் போடலாம், எல்லா ராகமும் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக மாஸ்டர் வி கே கண்ணன் அவர்கள் அவர்கள் அவங்க அவங்க தான் இங்கே சென்னை பேஸ்டு ஒரு மாஸ்டர் கண்ணன் தான் ஃபுல்லாக கம்போஸ் பண்ணது. அண்ட் அவங்களோட கான்செப்ட் என்னதுன்னா, இந்த அதிகாரத்தோட அர்த்தம் பார்த்து, மீனிங் பார்த்து, அதுக்குன்ட்டு ஒரு பாவம் கொண்டு வரணும்ன்ட்டு தான் ஐடியா. ஸோ இது எப்படி பண்ணுறது? ஃபஸ்ட்டு அதிகாரத்தோட அர்த்தம் தெரியணும். இது வந்து இந்த அதிகாரம் வந்து போர் பத்தியா, வார் பத்தியா, லவ், ஃபேமிலி, இந்த மாதிரி ஃபுல் டாபிக்ஸ் எல்லாமே வள்ளுவர் கவர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாசம், அன்பு அப்படின்ட்டு ஒரு ஒரு சாப்டர் இருந்துச்சுன்னா, அப்புறம் நம்ம இண்டஸ்ட்ரியில் இளையராஜா பாடலோ இல்லை எனி ரெஃபரன்ஸ் வச்சு அந்த பாட்டோட ஃபீல் இந்த இந்த குறள் இந்த அதிகாரத்துக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்ட்டு ஆரம்பித்த ஐடியா. அந்த அந்த பாட்டோட ராகம் எடுத்து இந்த இந்த பத்து குறளுக்கு எப்படி அந்த அது அதை ஃபிட் பண்ணலாம், அந்த மாதிரி ஆரம்பிச்சு தான் எங்கேயோ போயிடுச்சு. ராகம் ராகம் கம்பைன் பண்ணி, ராகம் ரெண்டு ராகமை மிக்ஸ் பண்ணி ஒரு புது ராகம், ஹைப்ரிட் ராகம்ஸ்லாம் கிரியேட் பண்ண பண்ணியிருந்தோம் இந்த ப்ராஜெக்டில். அண்ட் நீங்கள் நம்ம வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக எல்லா hundred and thirty three songs நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒரு பாட்டு ஒரு three to three and half minutes அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கும்போது ஒரு விளக்கம், அது வந்து குறள் சூடி உமையால் கொடுத்த விளக்கம். அவங்க தேர்ட்டி செகண்ட்ஸில் அந்த அதிகாரத்தோட ஓட ஃபுல் மீனிங், அந்த எசன்ஸ் ஃபுல் மீனிங் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் தேர்ட்டி செகண்ட்ஸில். ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ஐடியா, அந்த கான்செப்ட் வள்ளுவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் ப்ரீஃபாக இருக்கும். அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் சாங் கண்டினியூஸ் ஃப்ளோவாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், இந்த கண்டினியூஸ் ஃப்ளோவாக இருக்கணும்ன்ட்டு நம்மளோட ஆசை. ஏற்கனவே நிறைய பேர் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது குறள் குறளுக்கு இசை கொடுக்கறதுக்கு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறையா ப்ராஜெக்ட் வந்து ஒரு குறள் பாடிட்டு ஒரு மீனிங், அந்த அர்த்த அர்த்தம் ஃபாலோயிங், ஸோ then break ஆகும். ஒரு குறள் தான் கேட்க முடியும் ஒரு நேரத்தில். இது வந்து ஒரு ஃபுல் அதிகாரம், ஒரு ஃப்ளூயிடாக கேட்கணுன்ட்டு ஒரு அப்படி இருந்தால் தான் மக்கள் வந்து ஒரு பாட்டாக ரசிக்க முடியும். அந்த ஒரே ராகத்தில், அந்த ஒரே பீட்டில் ஒரு பாட்டு ரசிக்க முடியும். அதுவும் இல்லாமல் அந்த இந்த ஃபார்மே ஃபார்மேட்டில் பண்ணதுனால டான்சர்ஸுக்கும் பெனிஃபிட் ஆவாங்க. டான்ஸ் வந்து ஒரு ஒரு பாட்டு பண்ணி ஒரு பிரேக் பண்ண பண்ணால் அந்த டான்ஸோட ஃப்ளோ போயிடும். அண்ட் இந்த மாதிரி பண்ணதுனால டான்சர்ஸுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்கோம், பிளாட்ஃபார்மும் கொடுத்துருக்கோம். அண்ட் ஒரு கண்டிப்பாக ஒரு யுனிக் ப்ராஜெக்டாக இருக்கும். யாரும் இந்த மாதிரி திருக்குறளுக்கு ஆடினது இல்லை, you know அது ரொம்ப ரேராக இருக்கும். இது மேபி ஃபஸ்ட்டாகவும் இருக்கலாம். எனக்கு பிடிச்ச அதிகாரம் வந்து அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. அது வான் சிறப்பு, அப்புறம் கடவுள் வாழ்த்து. இந்த ரெண்டு அதிகாரம் வந்து ஒரு க கடவுள் வாழ்த்து, அதாவது ஒரு கம்பீரமா ஆரம்பிக்கும். அந்த ஸ்டார்ட் வந்து அந்த ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி த்ரீக்கு ஒரு ஒரு ஸ்டார்ட். அது அந்த ஸ்டார்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது கண்டிப்பாக அது எனக்கு பிடிச்சது. ஆனால் வான் சிறப்பு, அதாவது ரெயின், நம்ம நம்ம ரெயின் எப்படி இருக்கும், அது ஒரு ஃப்ளூயிடாக ரெயின் தான் லைஃப்ல, மழை இருந்தால் தான் எல்லாமே வரும். ஸோ அதுக்குன்ட்டு ஒரு ராகம் செலக்ட் பண்ணி அதுக்குன்ட்டு ஒரு ஒரு கொஞ்சம் சாஃப்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் தான் நான் கண்டிப்பாக என்னோட எனக்கு பிடிச்சது. இது வந்து நம்ம கம்பேர் பண்ணி பண்ணுற மாதிரியான ப்ராஜெக்ட் கிடையாது. நம்ம நம்ம முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ண முடியும். ஆனால் இது ஒரு கண்டிப்பாக சேலஞ்ச் தான். ஸோ நம்ம ஒரு பேஸ் வச்சு எதுவும் பண்ணலை. நம்ம ஒன்று புதுசாக பண்ணணும், வேற யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் அவ்வளோவா கண்டுக்கலை. ரீசர்ச் கொஞ்சம் பண்ணியிருந்தோம், எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம நம்ம விஷயம் தான் நம்ம அக்காம்ப்ளிஷ் பண்ணணும். ஸோ அதுக்கு அவ்வளோவா ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணலை. ஆனால் அவங்க இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கிரேட் ஆர்டிஸ்டோட இன்ஸ்பிரேஷன், அவங்க சில பாடலோட ராகம், அந்த ராகம் வச்சு இந்த குரல் இந்த குரலுக்கு மேட்ச் ஆகுமா, அந்த அந்த கான்செப்ட் தான் யூஸ் பண்ணேன். ஆக்சுவலாக யார் எப்படி யூஸ் பண்ணணுமோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மனப்பாடம் பண்ணறதுக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு கிரேட் டூல் தான். நானே நானே நிறைய திருக்குறள் பாடி பாடி நானே மனப்பாடம் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியாத திருக்குறள். இப்போ ஒரு திருக்குறள் படிச்சுட்டு, ஓ இது எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த டியூன் எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நான் எனக்கு அப்படியே வரும் சம்டைம்ஸ். அதுவும் இல்லாம இது புது இது இந்த மாதிரி திருக்குறள் ஓ பாடலாவும் பா பாடியிருக்காங்க அப்படின்ட்டு யாராவது பார்க்கும்போது, ஓ ஸோ வேற என்னெல்லாம் பண்ண முடியும், ஆஹ் இசையா கொடுத்துருக்காங்க, நம்ம அதுக்கு நடனம் கொடுக்கலாம், இல்லை ஓவியம் கொடுக்கலாம், அது என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ அந்த இது பாசிபிள், குரல் வந்து இப்படியும் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட். அடுத்தது வந்து ஹரிகதா மாதிரி திருக்குறளுக்கு ஒரு கதை, திருக்குறள் வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணலான்ட்டு ஆசை. ஸோ இந்த இந்த ஒரு பாடல் பாடுனதுக்கு அப்புறம் யாராவது அதுக்கு அதுக்கு ஒரு கதை, அந்த கதை சொல்லும்போது அப்பதான் உண்மையிலேயே இன்டர்னலைஸ் பண்ணலாம். அந்த குறளோட அர்த்தம் ஒரு ஒரு ரியல் ஒரு சினாரியோல பார்க்கும்போது இல்லை கேட்கும்போது அப்ளை பண்ணலாம். அதாவது நிறைய குறள், எல்லா குறளும் லைஃபுக்கு அப்ளை பண்ணலாம் இன்னை இன்னைக்கு கூட. அதுவே நம்ம ஆடியன்ஸுக்கு ஒரு என்கேஜிங்காக ஒரு ஒரு கதை சொன்னோன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுக்கும் அது ஒரு பெரிய டாஸ்க் தான் அது. ஆனால் கண்டிப்பாக அது அது பண்ணணும். அது ஒரு நெக்ஸ்ட். ஃபஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது எங்கே இது கொண்டு போகும்ன்ட்டு ஒரு ஐடியா இல்லாமல் தான் ஆரம்பித்தோம். ஆனால் லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சருக்கு ஃபேன்ஸுன்னு சொல்ல முடியாது. அதாவது எப்படி சொல்கிறது, அவங்க அந்த அவங்க லைஃபே அந்த தமிழ் தான். அந்த மாதிரி நிறையா பேர் பெரிய பெரிய பொசிஷன்ஸில் இருக்கிறாங்க. நம்ம சென்னையில் தான் ஆடியோ லான்ச் பண்ணியிருந்தோம். அந்த இவெண்ட்டுக்கு விஜி சந்தோஷம் அவர்கள், அப்புறம் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன், இவங்க அந்த Chennai audio launch release day அன்னைக்கு இருந்தாங்க. அப்புறம் அவங்க actor Pandiraj sir, Sivakumar sir, இந்த மாதிரி பல பேர் இந்த, அதுவும் யூஎஸ்லேருந்து வந்து இந்த மாதிரி குரல் பண்ணுறாங்களே, அதுக்கு நம்ம நம்ம பாராட்டணும் அப்படின்ட்டு அவங்க அந்த ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அண்ட் அது வந்து நான் இவ்வளோவா இவ்வளோ இருக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாமல் Cambodian national government, Angkor Tamil Sangam, அவங்களோட தமிழ் கம்போதியால அவங்க நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே அங்கே பிரசிடென்ட்டும் ministry of of culture department நம்மளை இன்வைட் பண்ணி அங்கே கம்போடியா ஆங்கோர் what, நம்ம அது ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட், அங்கே போய் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஸோ இந்த இந்த குரல் மூலியமா இவ்வளோலாம் பண்ண முடியும்ன்ட்டு யாராலையும் எக்ஸ் யோசிச்சிருக்க முடியாது. பட் இன்னும் கூட ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதுவும் இப்போ நம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து வேர்ல்ட் லாங்குவேஜ், எத்தனை வேர்ல்ட் லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமோ இப்போ பண்ண பார்க்குறாங்க. அது ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட். நம்ம இந்தியா கவர்மெண்ட்டே அதை ஃபுல்லாக அதை பேக் பண்ணுது. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக we have to be inspired. நம்ம வேற என்னெல்லாம் பண்ணலாம் குரல் வச்சு, வேற யாரெல்லாம் அந்த சர்க்கிள் கண்டுபிடிக்கலாம், கனெக்ஷன்ஸ் எவ்வளோவோ வந்திருக்கு ஏற்கனவே. அண்ட் இது இந்த ஆர்கனைசேஷன் குரல் கூடல் செம்மொழி ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சதே ஒரு மூணு வருஷம் முன்னாடி தான். கான்செப்ட் இருந்திருக்கு, ஆனால் இப்போ two to three years three years தான் இருக்குது. ஸோ இது ஆரம்பிச்சு, ஸோ இனிமேல் தான் இந்த ஆர்கனைசேஷன் எங்கே கொண்டு போகும்ன்ட்டு பார்ப்போம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறையா என்னோட ஸ்கூல் பசங்களுக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவ்வளோவா ஆரம்பிக்கும் போது புரியல, இது எதுக்காக பண்ணுறீங்க, எதுக்காக இந்த ப்ராஜெக்ட், எவ்வளோவோ ப்ராஜெக்ட் பண்ணலாமே, ஏன் ஃபில்ம் சாங்ஸுக்கு போல அப்படின்ட்டுலாம் கேள்வி கேட்டாங்க. பட் எது ஆனாலும் இது வந்து ஒரு ஒரு ஃபீட், இது ஒரு ஒரு சேலஞ்ச் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் பாடினதும், அதுவும் எனக்கு வந்து உச்சரிப்பு கண்டிப்பா அது அது தெரிஞ்சிரும், நான் வந்து ஃபாரினர்ன்ட்டு தெரிஞ்சிரும். அது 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 காமிக்காம இது மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் அது டஃப்ன்ட்டு தான் தெரியும். ஸோ ஒரு கண்டிப்பா ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். ஆனா ஆனா கூட ரெஸ்பெக்ட் வந்தா கூட இது எதுக்காக பண்ணுறோம், என்ன அவுட்புட்டுன்ட்டு அப்ப தெரியாது. இப்ப நம்ம இந்த ப்ராஜெக்ட் மூலியமா வந்த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் சொன்ன மாதிரி இப்போ ஓவியம், நடனம் எல்லாமே இந்த ஸ்டெம்லேருந்து வருது. ஸோ இப்போ அந்த அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. ஓஹோ, இந்த ப்ராஜெக்ட் பண்ணதுனால தான் இப்போ எல்லாமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பசங்களுக்கு இன்வால்வ்மெண்ட் அண்ட் வாலண்டியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிறையா ஆஃபர் பண்ணுறோம். ஸோ இது ஒரு கம்யூனிட்டி கொண்டு வந்திருக்கு இந்த ப்ராஜெக்ட். சேல்ஸுக்கு நம்ம நம்ம யோசிச்சு இது பண்ணவே இல்லை. அதாவது ஆஃபர் வந்தது அமேசான் அமேசான் மியூசிக்லேருந்து ஃபுல் கான்ட்ராக்ட் கொடுத்து அவங்க இது பர்ச்சேஸ் பண்ணணுன்ட்டு பிச் பண்ணாங்க. ஆனால் இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், இது வந்து மக்களுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இது யார் வேணாலும் கேட்கலாம், யூஸ் பண்ணலாம். எல்லா ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் மியூசிக், எல்லா ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம் இல்லைன்னா கூட நம்ம வெப்சைட்டில் குரல் கூடல் செம்மொழி ஃபவுண்டேஷன் டாட் ஆர்க் நீங்கள் போனீங்கன்னா அதில் திருக்குறள் டேப்ல நூற்றி முப்பத்தி மூணு ட்ராக் இருக்கும். நீங்கள் அந்த ட்ராக் எது வேணாலும் கிளிக் பண்ணி நீங்கள் கேளுங்க. அதில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மனப்பாடம் பண்ணலாம், நீங்கள் அதுக்கப்புறம் போய் படிக்கலாம் அந்த அதிகாரம் இன்னாதுன்ட்டு. இல்லைன்னா நடனம் கொடுக்கலாம், ஓவியம் கொடுக்கலாம், இல்லை இல்லை ஒரு கதை கொடுக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அது வந்து மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணுன்ட்டு தான் எங்களோட ஆசை. ஆக்சுவலாக போன வருஷம் I had a great opportunity. இவங்க லிடியன் நாதஸ்வரமோட திருக்குறள் ஆல்பம் இது வந்து ஒரு amazing amazing project. And Lydian nadaswaram அவங்களோட அப்பா மிஸ்டர் சதீஷ் அண்ட் ஹம்சவர்தினி, இவங்க மூணு பேரும் மீட் பண்ணி அவங்க என்ன எவ்வளோ என்ன மாதிரியான ஸ்கேலில் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது எனக்கு I was speechless. எனக்கு அந்த அந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகி ஒரு பாட்டு ஒரு குறள் பாட பாடினதுக்கு எனக்கு ஸோ ஸோ கிரேட்ஃபுல். நிஜமாக உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த லெவல் இத்தனை ஆர்டிஸ்ட் எல்லாரும் திருக்குறள் யூ திருக்குறளோட பேரில் எல்லாரும் வந்து பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இது இது இனிமேல் எங்கே போகும்ன்ட்டு சொல்ல முடியாது. அவங்க ஃபேமிலி அண்ட் லிடியன் நாதஸ்வரத்துக்கு நன்றி. மொத்த பாட்டும் நான் தான் பாடினேன். ஆனால் அதுக்கு கம்போசிஷன் வந்து master V K Kannan. So அது வந்து ஒரு டீம் எஃபர்ட் தான். அது நான் பாடினா மட்டும் போகாது, அது ஃபுல்லாக கம்போஸ் பண்ணுறது தான். அது ஒரு அது கண்டிப்பாக ஒரு டஃப்பான வேலை. ஆனால் அது மெனி ஒரு வருஷமாக வருஷக்கணக்காக ஆயிடுச்சு அது பண்ணுறதுக்கு. ஸோ நான் பா நான் அவர் கொடுத்த காம்போசிஷனுக்கு நான் பாடினேன். அண்ட் அந்த பாடினதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் ஹம்பிள். ஆ இப்போதைக்கு அந்த கம்ப்யூட்டர் டெக் எப்படி அதில் பண்ணலான்ட்டு இன்னும் ரொம்ப ரொம்ப யோசிக்கலை. இப்போ வெப்சைட் டெவலப் டெவலப்மெண்ட் அண்ட் எப்படி நம்ம நம்ம மக்களுக்கு இது ஈஸியாக ரீச் கொடுக்கலாம். அண்ட் இப்போ ரீசண்டாக ஒரு குறள் ஓவியம் ஒரு குளோபல் ஆர்ட் காம்படிஷன் வச்சுருக்கோம். ஸோ இது யார் வேணாலும் கலந்துக்கலாம். அண்ட் ஒரு அதுக்கு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணியிருந்தோம். அந்த பிளாட்ஃபார்மில் அவங்கவுங்க வரைஞ்ச வரைஞ்ச ஒரிஜினல் பெயிண்டிங் எல்லாமே அதில் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நம்ம ஹியூஸ்டனில் ஒரு ஓட்டிங், லைவ் ஓட்டிங் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும், எப்படி நம்ம மக்களை வந்து கேதர் பண்ணலாம், எப்படி அவங்களுக்கு அவுட்ரீச் கொடுக்க முடியும், உங்களுக்கு இந்த மாதிரி குரல் வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க எப்படி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆல் ஓவர் the world அவங்க தமிழ்ஸ் இருக்கிறாங்க. அண்ட் தமிழ் மக்கள் இருக்கும்போதே குரல் இருக்கும். அது வந்து கோஸ் ஹேண்ட் இன் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை நம்ம எப்படி அவங்கள ரீச் பண்ணுறது, அதுதான் அடுத்த. இப்போ ரீசண்டாக தமிழ்நாடு முதலமைச்சர் யூஎஸ்க்கு வந்திருந்தாங்க. இப்போ யூஎஸ்ல இருக்கும்போது சந்திக்க முடியல. இப்போது சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இந்த இன்ஸ்பிரேஷன் அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அம்மா, அப்புறம் அப்பா அஃப்கோர்ஸ் அவங்க இந்த புஷ் பண்ணதுக்கு. ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதுக்கு என் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு என் ஃபேமிலி இருக்கிறாங்க, அவங்க எப்பவுமே என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் மாஸ்டர் வி கே கண்ணன், அப்புறம் இங்கே என்ஜினியர்ஸ், எல்லா என்ஜினியர்ஸ் அண்ட் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணவங்க, அண்ட் இந்த இன்ஃப்ளூயன்ஷியல் ஆனால் நிறைய பேர் மீட் பண்ணி அவங்க எல்லாரும் எனக்கு அந்த வாழ்த்துக்கள் கொடுத்ததில் அந்த இன்ஸ்பிரேஷன் தான் கீப்ஸ் மீ கோயிங். அப்புறம் என்னோட பாட்டு டீச்சர் விதுஷி ராஜராஜேஸ்வரி பாட், ஹியூஸ்டன் டெக்ஸஸில் அவங்க இருக்கிறாங்க. அவங்கள அவங்க கிட்டேருந்து தான் நான் கர்நாடிக் கற்றுருந்தேன். சின்ன வயசில் அவங்க மடி மேலே உக்காந்து நாலு வயசு அஞ்சு வயசு அப்போது அவங்களோட கேர் அண்ட் அவங்களோட புஷ்ஷோட தான் நான் இன்னைக்கு கூட நான் கர்நாடிக் இந்த இன்ட்ரெஸ்ட் அண்ட் பாட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் என்னோட முதல் நன்றி. என்னோட வான் சிறப்பு பிடிச்ச அதிகாரம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. இது வரைக்கும் பார்த்த ஆளுமைகளுக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி.